வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டுல மட்டும் ஒரு கோடி வாக்குகளை திருட திட்டம் நடந்துட்டு இருக்கு. பாஜகவினுடைய இந்த பச்சை துரோக திட்டத்திற்கு கைகூலியாக கச்சிதமாக செயல்பட்டு கொண்டிருப்பவர் எடப்பாடியார். இன்னொரு பக்கம் இந்த வாக்கு திருட்டுல எவ்வளவு மோசமான உள்ளடி வேலைகள் நடக்கிறது என்பதை போட்டு உடைச்சிருக்கிறாரு ptr palanivel thiagarajan. வேற லெவல்ல பேசியிருக்கிறார். என்ன நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுல? இன்னும் நாலே மாசத்துல தேர்தல் தமிழ்நாட்டுல, தமிழ்நாட்டுல மேற்கு வங்கத்துல, அப்புறம் கேரளால இன்னும் ஒரு அஞ்சாறு மாசத்துல தேர்தல் வந்துரும். இந்த அஞ்சாறு மாசத்துல தேர்தல் வந்துரும் அப்படின்னு இருக்கிற அவசரகதியான இந்த சூழ்நிலையில எஸ்ஐஆர் என்று சொல்லக்கூடிய சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை செய்ய வேண்டிய அவசியம் என்ன? இதை நம்ம பல முறை கேட்டோம். அவசரகதியில செய்ய வேண்டிய தேவை என்ன? அப்ப இதுக்குள்ள ஒரு உள்ளடி வேலையை செய்து எப்படி பீகாரில் அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை நீக்கிவிட்டு உச்ச நீதிமன்றம் கேள்விக்கு கூட பதில் சொல்ல முடியாம நெஞ்ச நிமித்திக்கிட்டு தேர்தல் ஆணையம் நின்னது. அறுபத்தஞ்சு லட்சம் பேர் ஏன் நீக்கப்ப நீக்கப்பட்டாங்க, எதுக்கு நீக்கப்பட்டாங்க, எல்லா புள்ளி விவரத்தையும் வாரியா, மாவட்ட வாரியாக, அப்புறம் வட்ட வாரியாக, ஊர் வாரியாக வெளியிடணும்னு சொன்னதை வெளியிடாமலே உட்கார்ந்து இருந்தாங்க இந்த கும்பல். நேத்து நடந்த பீகார் தேர்தல்ல ஆண் வாக்காளர்கள் எவ்வளவு, பெண் வாக்காளர்கள் எவ்வளவுன்னு அடுத்த நாள் காலையில சொல்லிட முடியும். எல்லாம் கணினிமயமாயிருச்சு. ஆனால் சொல்லாமல் உண்மையை மறைத்து உள்வேலை பார்த்தது தேர்தல் ஆணையம். இப்ப தமிழ்நாட்டை டார்கெட் ஏன் அப்படின்னா, தமிழ்நாடு தான் பாஜகவினுடைய அயோக்கியத்தனமான சட்டங்களையும் அவர்களுடைய துரோகங்களையும் கண்டுபிடிச்சு அரசியலா ஃபைட் பண்ற மாநிலங்கள்ல சட்ட போராட்டத்தையும் நடத்தி அவங்கள மண்ணக்கவ வச்ச ஒரு மாநிலம் தமிழ்நாடு. தொடர்ந்து பாஜகவுக்கு எதிரான ஒரு களமாக இங்க மாத்தி வச்சிருக்கோம். ஒரு உதாரணம் சொல்றேனே, நம்ம குட்டி பிள்ளைங்க, நம்ம வீட்டு பிள்ளைங்க பூரா டிவிக்கே டிவிக்கேன்னு அலைகிறாங்கல்ல, அந்த பசங்க கிட்ட போய் ஒரு புள்ளி விவரம் எடுக்கிறாங்க, ஒரு பேட்டி எடுக்கிறாங்க, மக்கள் பைட் எடுக்கிறாங்க. அதுல அந்த பசங்க சொல்றது என்ன தெரியுமா? விஜய் ஒருவேளை பாஜக கூட கூட்டணி வச்சா நாங்க ஓட்டு போட மாட்டோம். பசங்க, சின்ன பசங்க, பெரியவங்க எல்லாரும் ஒரே டோன்ல. அப்ப இங்கே ஒரு அரசியல் இருக்கு. அந்த அரசியலை நாம் கட்டமைத்து வளர்த்து வந்திருக்கிறோம். அந்த அரசியலை உடைத்து கால் பதிக்க வேண்டும் என்பது பாஜகவினுடைய திட்டம். அந்த திட்டத்திற்கு வேட்டு வைக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. எடப்பாடியார் என்ன சொல்றார்? எடப்பாடியார்ல இருந்து வருவோம். ஒரு எதிர்கட்சி தலைவர் ஒரு மாநிலத்தினுடைய மக்களின் ஓட்டுகளை அப்படியே தூக்கி அப்படி கடாச போறாங்க, வாக்கு பறிப்பு நிகழ போகிறது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அதை ரொம்ப தெளிவா கையாள வேண்டாமா? ஆனா எடப்பாடியாருக்கு என்ன தேவை இருக்கு? சுயநலம், சுயநலம், சுயநலம்.
அவருக்கு பதவிக்காக எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சார்ல அந்த சுயநலம். இப்ப எப்படியாவது நம்ம பங்காளிங்க, டெல்லியில இருக்கிற நம்ம பங்காளிங்க, மேல இருக்க அவா நம்மளை எப்படியாவது முதலமைச்சர் சீட்ல உட்கார வச்சா போதும் அப்படின்னு கனவு கண்டுட்டு இருக்காரு. உங்களை முதலமைச்சர் வேட்பாளராக கூட அறிவிக்காத கும்பலோடு தான் நீங்கள் கூட்டணியில இருக்கீங்க. பல முறை பத்திரிகையாளர்கள் அமித்ஷாவிடம் கேட்ட போது அமித்ஷா அவர்கள் ஒரு முறை கூட உங்க பேரை சொல்லல. உங்க தலைமையில கூட்டணின்னு சொன்னாரே ஒழிய நீங்க தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று கூட சொல்ல. இப்ப புரியுதுங்களா? உங்களுக்கு விபூதி அடிக்க ரெடியா இருக்கிறானுங்க பாஜக காரனுங்க. அவங்க நோக்கம் உங்களை எல்லாம் முதலமைச்சரா உட்கார வச்சா அழகு பார்ப்பது இல்லை. தமிழ்நாட்டுல ரெண்டாவது இடத்துல அதிமுக வலுவா இருக்கு. அந்த வலுவான அதிமுகவை உடைச்சாதான் அந்த இடத்துக்கு நம்ம வர முடியும். அங்க இருந்துதான் திமுகவை காலி பண்ண முடியும். இதுதான் அவங்க அஜெண்டா. இப்போ உங்க கட்சியை ஐம்பத்தாறு துண்டா உடைச்சாச்சு. ஒண்ணுமே சேர்க்க முடியாத அளவுக்கு உங்க மூளைய செலவு செஞ்சு உட்கார வச்சாச்சு. இப்போ உங்க கட்சியும் காப்பாத்த முடியாது, ஆட்சியும் காப்பாத்த முடியாது, அரசியலும் காப்பாத்த முடியாத இடத்துல நீங்க இருக்கீங்க. கொஞ்சம் யோசிச்சு இந்த வேலையை சரியா பார்க்கணும்ல. என்ன பேசுறாரு முத கேளுங்களேன்.
திராவிட முன்னேற்ற கழக அரசு பல தில்லுமுள்ளுகளை செய்ய ஆரம்பித்து விட்டது. இப்பொழுதெல்லாம் வாக்காளர் பட்டியல் கொடுத்து கொடுக்கப்பட்டு விட்டது. எல்லா தொகுதியிலும் கிட்டத்தட்ட பத்திலிருந்து இருபதாயிரம் போலி வாக்காளர்களை சேர்க்கப்பட்டிருக்கின்றார்கள். சிந்தித்து பாருங்கள் அருமை சகோதரர்களே, இளைஞர் பட்டாளங்களே, நீங்கள் விழிப்போடு செயல்பட வேண்டும். ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் பத்தாயிரத்திலிருந்து இருபதாயிரம் போலி வாக்காளர்களை சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் கண்டுபிடித்து தக்க அதிகாரியிடத்திலே அந்த நீக்கப்பட வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்திலே உங்களை வேண்டி கேட்டுக் கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் திமுக காரன் கள்ள ஓட்டு போடுவதிலே வல்லவர்கள். ஆக இப்பொழுதே ஆரம்பித்து விட்டார்கள். ஆக உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்காளர் பட்டியலை அதை புரட்டி பாருங்கள். யாரெல்லாம் போலி வாக்காளர் என்பதை கண்டறியுங்கள். அதை சம்பந்தப்பட்ட அதிகாரியிடத்திலே தகுந்த மனு ஆதாரத்தோடு கொடுத்து அதை நீக்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்கிறேன்.
என்ன பேசுறாருன்னு கேட்டீங்களா? தமிழ்நாட்டுல திமுக திட்டமிட்டு ஒரு சதி செய்கிறது. திமுக திட்டமிட்டு ஒரு சதி செஞ்சு ஒரு தொகுதிக்கு இருபதாயிரம் வாக்காளர்களை சேர்க்கிறது. எவ்வளவு பெரிய அபாண்டமான பழி. உங்க கையில என்ன ஆதாரம் இருக்கு? ஆதாரத்தோடு நிரூபிக்கப்பட்ட தேர்தல் ஆணையத்தினுடைய அத்தனை திருட்டுத்தனங்களையும் கூட நீங்க ஒத்துக்க மறுக்கிறீங்க. தமிழ்நாட்டுல நம்ம பிள்ளைங்க ஓட்டு, நம்ம மக்களுடைய ஓட்டை காணாமாக்கிற கூடாது. அவங்க யாருக்கு வேணாலும் ஓட்டு போட்டோம், ஆனா அந்த மக்களுக்கு ஓட்டு உரிமை வேணும். அதுதான் நம்ம நம்ம இந்தியாவுல இருக்கோன்றதுக்கான உரிமை. அந்த மக்களை காப்பாத்தணும் நம்ம கவலைப்பட்டுட்டு இருக்கோம். இவர் என்ன பண்றாரு? திமுக ஒரு ஒரு தொகுதியிலையும் இருபதாயிரம் வாக்குகளை சேர்க்க ஏற்பாடாயிருக்கு. நீங்க தானே உங்க பங்காளி பாஜகவுக்கு.
திமுக எப்படி போய் இருபதாயிரம் வாக்குகளை சேர்க்கும்? இன்னைக்கெல்லாம் தும்முனாலே வீடியோ எடுத்து போட்டுருவாங்க. அப்படிலாம் ஈஸியா சேர்த்துற முடியுமா? தேர்தல் ஆணையத்தினுடைய துணை திமுகவுக்கு இருக்கா? என்ன பேசுறீங்க நீங்க? தேர்தல் ஆணையத்தினுடைய துணையோடு நிரூபிக்கப்பட்ட ஓட்டு திருட்டம் செஞ்சவங்க பாஜக கும்பல் உங்க பங்காளிங்க. கூச்சமே இல்லாம அந்த இடத்துல போய் என்ன சொல்றீங்க? ஒரு தொகுதிக்கு இருபதாயிரம் வாக்குகளை சேர்க்க போறாங்களாம். இந்த கான்ஸ்பிரன்சி தியரியை வந்து பரப்பி விடுறது இருக்குல்ல, இதை போல அரசியலில் அயோக்கியத்தனம் இல்லை. தர்க்கமா நீங்க ஒரு கேள்வியை வைக்கிறது வேற, பொத்தாம் பொதுக்கா பொய்யை பரப்பி விடுவது வேற. டிவிக்கு அதை செய்யுது. ஏன்னா அந்த கட்சிக்கு அரசியல் தெரியாது, அவங்க கத்துக்கிட்டு வர அன்னைக்கு தெரியும். ஆனா நீங்க பழந்துன்னு கொட்டை போட்ட கட்சி, தமிழ்நாட்டை மிக அதிக ஆண்டுகள் ஆண்ட கட்சி அதிமுக. நீங்க இப்படி பண்ணலாமா மிஸ்டர் எடப்பாடி? நீங்க என்ன சொல்லி இருக்கணும் உங்க தொண்டர்களுக்கு? தம்பி எல்லா வீட்டுக்கும் போ, எல்லாருடைய ஓட்டு இருக்கான்னு செக் பண்ணு, எல்லாருக்கும் ஓட்டு உறுதிப்படுத்து, எல்லாருக்கும் வாக்கு கிடைக்கிற மாதிரி செய், அப்பதான் நம்ம மேல நல்ல மதிப்பு வரும். நீங்க எல்லாருடைய வாக்கும் அவர்கள் கிடைக்கிற மாதிரி பண்ணு. பாஜக காரன் ஏதாவது உள்ளடி வேலை பார்த்து சொருக பார்த்தானா கமுக்கமா அதை காலி பண்ணு அப்படின்னு ஒரு அண்டர் கிரவுண்ட் வேலையை பண்ணிருக்க வேண்டாம். வெளிப்படையா நீங்க மக்களை காப்பாத்துங்க. உள்ளடியா பாஜக மேல ஒரு கண்ணு வைக்கணும்னு ஒரு வார்த்தை சொல்லி விட்டு இருந்தீங்கன்னா நீங்க தலைவரா இருக்க தகுதியானவர், நீங்க தமிழ்நாட்டுல இருப்பதற்கான தலைமை பொறுப்புல இருப்பதற்கான தகுதி பெற்றவர் என்று சொல்லுவோம். நீங்க என்ன சொல்றீங்க? ஒரு பொய்ய பாஜகவினுடைய அயோக்கியத்தனத்தை சுத்தமா மூடி மறைக்கிறீங்களே, இது என்ன மாதிரியான அரசியல் மிஸ்டர் எடப்பாடி? என்ன மாதிரியான அரசியல்? ஆக மொத்தம் போய் அதிகாரிகளை சந்திச்சு இந்த ஓட்டெல்லாம் காலி பண்ணுங்க. அப்ப எடப்பாடியார் அவர்களுடைய நோக்கம் என்ன? தமிழ்நாட்டில் இருக்கிற உழைக்கிற மக்கள், சிறுபான்மை மக்கள், இவங்கெல்லாம் ஓட்டு போட மாட்டாங்கன்னு தெரியும் எடப்பாடியாருக்கு. சிறுபான்மை மக்கள், அதே மாதிரி பட்டியல் பழங்குடிகள், அதே மாதிரி பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள், இவங்க யாரெல்லாம் நமக்கு எதிராக இருக்காங்களோ அவங்க ஓட்டை பூரா காலி பண்ணிரு, பெண்களுடைய ஓட்டை அதிகமா காலி பண்ணு, ஏன்னா அவங்க திமுகவுக்கு ஆதரவான மனநிலையில இருக்கிறாங்க. இதுதான் அவங்களுடைய பிளானு. இதுக்கு சப்போர்ட் பண்ணி நிக்கிறாரு. அப்ப இவருடைய நோக்கம் இவங்க யாரும் ஓட்டு போடக்கூடாதுங்க, நான் பாஜக துணையோட முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு பகல் கனவு கண்டுட்டு இருக்காரு எடப்பாடியார். அதை கொஞ்சம் நிப்பாட்டுங்க, கண்ணை முழிச்சு பாருங்க. கோவணத்தை உருவிட்டு போற ஆளுங்க கூட நீங்க கூட்டணி வச்சிருக்கீங்க, கவனமா இருங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. ptrr palanivel thiagarajan ரொம்ப அருமையா யதார்த்தமான பிரச்சனைகளை பக்காவா சொல்லியிருக்காரு. நீங்க வாயில வடை சுடாதீங்க மிஸ்டர் மோடி, நீங்க வாயில வடை சுட்டுட்டு இருக்கீங்க. நீங்க பாட்டுக்கு ஒரு திட்டத்தை, ஒரு ஆசையோ, ஒரு கனவை நீங்க பாட்டு போட்டு போவீங்க, அதுக்கு செயல் வடிவம் கொடுக்கணும்ல, அதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு அவர் கேட்டுட்டு ரொம்ப முக்கியமான சில பாயிண்ட்ஸ் சொல்லியிருக்காரு. அதை மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். நம்ம கேட்டதுதான், அவசர கதியில ஏன் நீ நடத்தணும்? ஏன் நடத்தணும்? ஏங்க ஆறு மாசத்துல தேர்தல் வரப்போகுதுன்னா தேர்தல் முடிஞ்ச பிறகு சாவகாசமா வெளிநாட்டுல இருந்து உள்ள வந்து ஊடுருவியவர்களை, போலி வாக்காளர்களை கண்டுபிடிப்போம். ஒரு நாலு மாசம் எடுத்துப்போம். வீடு விடா போய் என்னென்ன இருக்கு என்ன ஏதுன்னு விடாம தெரு தெருவா போய் நின்னு பக்காவா பிளான் பண்ணி மொத்தமா சரி பண்ணி வைப்போம்.
நீங்க யோக்கியமா இருந்து உங்க நோக்கம் போலி வாக்காளர்களை நீக்குவதும் சட்டவிரோதமாக குடியேறி இருப்பவர்களை நீக்குவதுமாக இருந்தா நீங்க ஆறு அமர இந்த பணியை செய்திருப்பீர்கள். ஆனா உங்க நோக்கம் என்ன? இங்கே வாக்களித்துக் கொண்டிருக்கிற உழைக்கிற மக்களை, சிறுபான்மை மக்களை, பெண்களை, பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடி மக்களை ஓட்டுரிமையற்றவர்களாக மாற்றுவது, அதுதான் இவங்களுடைய நோக்கம். அதான் அந்த அவசரம். அவசரத்துல நம்ம ஒண்ணும் கொடுக்க முடியாது, ஒரு ஆதாரம் கிடைக்காது, தேடி போக முடியாது. இத்தனைக்கும் இந்த ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள ஒரு மாசத்துக்குள்ள இவ்வளவும் செய்யணும், எப்படி செய்ய முடியும்? அதைத்தான் அவர் கேட்கிறார். காலமே இல்லைங்க, ஒரு மாசத்துல எப்படிங்க முடிக்க முடியும்? அது இன்னொன்னு ஞாபகம் வைங்க, ஒரு தோ ஒரு பகுதி இருக்கு, ஒரு பூத்துக்கு ஆயிரம் ஓட்டு. இப்ப ஆயிரம் ஓட்டுக்காரங்களுக்கு ஒரு அம்மா ஒரு ஐயா யாரோ ஒருத்தர் போய் கொடுக்குறாரு, ஒரு ஆளு. ஆயிரம் பேருக்கு ஒரு ஆளு ஒரு மாசத்துல கொடுத்து வாங்க முடியுமா? கேள்வி இருக்குல்ல. ரெண்டாவது, இவங்க எல்லாம் வேற வேலையில பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்க வந்து ஒரே மாசத்துல கொடுத்து வாங்க முடியுமா? இவங்க எல்லாம் அரசு ஊழியர்கள். அரசு ஊழியர்னா ஒரு வாத்தியாரா இருப்பாங்க, ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ்ல வேலை பாக்குறவங்களா இருப்பாங்க. அங்க காலையில போய் வேலையை முடிச்சுட்டு அப்புறம் வந்து ரெண்டு மணி நேரமோ மூணு மணி நேரமோ வேலை பார்ப்பாங்க. அப்புறம் வாலண்டியர்ஸ் கொஞ்சம் பேர் இருப்பாங்க. இப்ப இவங்க ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் வேலை பார்த்து ஆயிரம் பேருடைய அத்தனை தஸ்தாவேஜ் எடுத்து வச்சு சரி பண்ணி அதை கொண்டு போய் சமர்ப்பிச்சு சமர்ப்பிச்சிருவாங்களா? இது எப்படி நடக்கும்? இதுக்கான டைமிங் என்ன? இதுதான் அவர் வைக்கிற கேள்வி. ஏன் இவ்வளவு அவசரப்படுற? அப்போ உள்நோக்கம் என்ன?
தேர்தல் நாலு மாசத்துல வரும்போது இப்போ உங்களுக்கு என்ன அவசரம்?
ரெண்டாவது, ஒரு திட்டத்தை நீங்க அறிவிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்? யாரெல்லாம் போக போறாங்க, மக்களை சந்திக்க போறாங்க, அவங்களுக்கு பயிற்சி கொடுங்க ஒரு மாசத்துக்கு. எப்ப இருந்து பேசிட்டு இருக்கீங்க எஸ்ஐஆர் எல்லா மாநிலங்களுக்கும் வரப்போகுதுன்னு. அப்ப யாரெல்லாம் அப்ப தேவைப்படுகிறார்களோ அவங்களுக்கு கூடுதலான ஆட்களையும் நீங்க பயிற்சி கொடுத்திருக்கணும். முத என்ன தேவை என்பதை முதலே ஃபார்ம் அடிச்சு வச்சிருக்கணும். இப்ப ptr palanivel thiagarajan அதான் கேட்கிறாரு, நீ என்ன பண்ண போற, இந்த திட்டம் உனக்கு தெரிஞ்சிருச்சுல, எல்லா ஊர்லயும் செய்ய போறேன்னு முடிவு பண்ணிட்டல, முதல்ல என்ன பண்ணிருக்கணும், ஃபார்ம் அடிச்சு வை, மக்களுக்கு முதல்ல ட்ரைனிங்கை கூட, அப்புறம் அறிவி. நீ அறிவிச்சுட்டு கூட்டிட்டு போய் ட்ரைனிங் கொடுக்குற, அறிவிச்ச பிறகு ஃபார்ம் போட்ட அரையும் குறையுமா ஒரு ஃபார்மை கொண்டு வந்து கையில கொடுக்குற, இது என்ன மாதிரியான வேலைன்னு கேக்குறாரு. இதுல நியாயம் இருக்கா இல்லையா? இதுல பிஎல் ஒன்னு ஒருத்தர் வந்து உங்க கையில எல்லாம் அந்த விண்ணப்பத்தை கொடுத்துட்டு இருக்காருல்ல ஃபார்ம, அவங்களுக்கே பாதி பேருக்கு தெரியலங்க, என்ன பண்றதுனே தெரியல. நம்ம மக்கள் கையில வாங்கி வச்சுட்டு அம்மா இது என்னமா பண்றது அப்படின்னா தெரியல. அப்ப என்ன நோக்கம் வந்து உங்களுக்குள்ள இருக்கு? அரையும் குறையுமா எதுவுமே தெரியாத ஒரு கூட்டத்தை வச்சு தப்பா ஃபில்அப் பண்ணா ஓட்டு கிடையாது. இன்னொன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு மிஸ்டேக் நீங்க பண்ணிட்டீங்க, தப்பா எதையோ எழுதிட்டீங்கன்னா உங்க ஃபார்ம் ரிஜெக்டட், உங்க ஓட்டு ரிஜெக்டட். சரி, தப்பானாலும் போயிருமா? ஃபில்அப் பண்ணாம நான் வீட்டுல வச்சுக்கிட்டா என் ஓட்டு இருக்குமா? கிடையாது. ஃபில்அப் பண்ண தெரியலனாலும் தப்பா ஃபில்அப் பண்ணாலும் ஓட்டு கிடையாது, பண்ணாம வீட்டுல வச்சாலும் ஓட்டு கிடையாது.
இரண்டாவது, இதை செய்வதாக இருந்தால் ஃபார்ம் எல்லாம் முன்னாலேயே அடித்து நூறு சதவீதம் ஃபார்மை டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணி பயிற்சி எல்லாம் கொடுத்த பிறகு நீங்கள் அறிவிக்கணும். நீங்கள் அறிவித்த பிறகு ஃபார்ம் அடிக்கிறீங்க, அறிவித்த பிறகு படி ப பயிற்சி அளிக்கிறீங்க, அறிவித்த பிறகு ஆளை தேர்ந்தெடுக்கிறீங்க, யார் பிஎல்ஓவாக இருக்கணும், யார் சூப்பர்வைசர். அதாவது எப்படி பண மதிப்பிழப்பில் வாய்க்கு வந்ததை பேசிட்டு அதுக்கப்புறம் நோட் அடிக்கிறது, ஏடிஎம் மாற்றுறதுன்னு வேலை செஞ்சுட்டு இருந்தாங்களோ, இந்த முறையும் ஆசைக்காக ஒன்று அறிவிச்சிட்டு செயல்பாட்டை பற்றி கவலைப்படாமல் அறிவித்து விட்டார்கள் என்ற கவலையும் வேதனையும் வருகிறது.
எப்படி கொண்டு வந்து நம்ம சிக்கிருக்கோம் தெரியுங்களா? இதுல இன்னொரு உள்ளடி வேலை என்னன்னா, ரெண்டாயிரத்தி ஐநூறு நகர்ப்புறங்களா இருந்தா ரெண்டாயிரத்தி அஞ்சுல எங்கெங்க ஓட்டு போட்டோம், நீங்க இருக்கிற இடத்துலதான் ஓட்டு போட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ரெண்டாயிரத்தி அஞ்சுலயும் அந்த ஊர்ல தான் இருந்தேன், இங்கதான் ஓட்டு போட்டேன், இந்த தொகுதி தான் அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ரெண்டாயிரத்தி ரெண்டுல புறநகர் பகுதியா இருந்துச்சு ஒரு சிட்டி, அதை சுத்தி இருக்கிற ஊரு, அந்த புறநகர் பகுதியில இருக்கிறவங்க ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து அங்கதான் ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா அவங்க ஒரு போட்டோ ஒட்டி கொடுக்கலாம் என்று சொல்றாங்க. அதை ஏத்துக்கிறதுக்கு எத்தனை சதவீதம் பேர் இருக்கிறாங்கிறத நம்ம கேள்வியே. ஏன்னா தேர்தல் அதிகாரி முடிவு பண்ணலாம் ஓட்டை நீக்குவதற்கும் ஓட்டை சேர்த்துக் கொள்றதுக்கும். வட இந்தியர்கள் பத்தி நம்ம ஒரு ஃபுல் வீடியோ போட்ட ஞாபகம் இருக்குங்களா? வடக்கிருந்து வர்றவங்களுக்கு ஓட்டு கொடுக்கறத யார் முடிவு பண்ணுவாங்களாம்? இந்த அதிகாரிகள் முடிவு பண்ணுவாங்களாம். அப்ப நம்ம ஓட்டை யார் முடிவு பண்ணுவா? இந்த அதிகாரிகள் தான் முடிவு பண்ணுவாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி அஞ்சுல நகர்ப்புறமோ ரெண்டாயிரத்தி ரெண்டுல புறநகர் கிராமங்கள்ல இருக்கிறவங்களோ அந்த பகுதியில இருந்தீங்கன்னா ஒரு ஒரு போட்டோவை, அதுவும் பேக்ரவுண்டு ஒயிட்டா இருக்கணுமா. நீங்க ஒட்டுற பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ பேக்ரவுண்டு ஒயிட்டா இருக்கணும்.
இந்த டேட்டா என்ன சொல்கிறாங்க? ரெண்டாயிரத்தி ஐந்து மாநகரங்கள் இல்லை ரெண்டாயிரத்தி இரண்டு புறநகரங்கள், அன்னைக்கு நடந்த எஸ்ஐஆரில் உங்கள் பெயர் இருந்தால் நீங்கள் வெறும் புது ஃபோட்டோ மாத்திரம் போட்டுட்டு நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக கையெழுத்து போட்டு ஓட்டர் ஆயிடலாம். ஆனால் மக்கள் தொகையும் சரி, தொகுதி வரையறையும் சரி நிறைய மாறி இருக்கு இந்த ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் நடுவில்.
இதெல்லாம் எத்தனை பேருக்கு தெரியும் தான் எனக்கு தெரியல, ரொம்ப கவலையா இருக்கேன் நானு. ரெண்டாவது, தயவு செய்து ஃபார்மை ஃபில்அப் பண்ற அத்தனை பேரும் பென்சில்ல ஃபில் பண்ணுங்க. ஒரு தவறு நடந்தா கூட அதை அழிச்சுக்கலாம். ஏன்க்கா ஒரு ஜெராக்ஸ் எடுத்துக்கலாம்ல? ஜெராக்ஸ் எடுக்க முடியாது. என்னவா ஜெராக்ஸ் எடுக்க முடியாது. ஒருவேளை உங்க ஃபார்ம் தப்பா போச்சுன்னா அவ்வளவுதான், உங்க ஓட்டுக்கு அவ்வளவுதான். இதத்தான் எடப்பாடியார் உட்கார்ந்து அப்படியே ஆசையா எதிர்பார்த்துட்டு இருக்காரு. அப்ப பென்சில்ல குறிங்க, தரு சரி தப்ப நான் நாலு தடவை சரி பண்ணிட்டு அப்புறம் கொடுங்க. என்னென்ன வாங்கணுமோ எல்லாத்தையும் வாங்கி கொடுங்க. இதுல இன்னொரு சிக்கல் இருக்கு, தொகுதி மறுவரையறை செய்யப்பட்டிருக்கு. அததான் ptr palanivel thiagarajan நமக்கு சொல்றாரு. வடக்குன்னு ஒரு தொகுதி பிரிக்கப்பட்டிருக்கு, மதுரை வடக்கு. அந்த தொகுதியை ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பிரிக்கப்பட்டிருக்கு. நீ என்ன கேக்குற? ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ரெண்டு கேக்குற. நகரமா இருந்தா ரெண்டாயிரத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி அஞ்சுல அப்படி ஒரு தொகுதியே இல்லையே, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தானே வந்திருக்கு. இப்ப அந்த பகுதியில குடியிருக்கவங்க என்ன பண்ணணும்? ரெண்டாயிரத்தி அஞ்சுல எந்த இடத்துல ஓட்டு போட்டாங்களோ அவங்க அந்த அது வந்து இப்ப எந்த தொகுதியில இருக்கோ அங்க போய் டாக்குமெண்ட்ஸ் ரெடி பண்ணணும். அங்க போய் அதெல்லாம் எடுத்து வாங்கி அதுல இருக்க நம்பர்லாம் எடுத்து குறிக்கணும். யாரு போவா? அவங்களுக்கு அதெல்லாம் தெரியுமா?
இப்போ ரெண்டாயிரத்தி அஞ்சில் பார்த்தீங்கன்னா ஒன்று மத்திய மதுரைன்னு ஒரு தொகுதி இருந்தது உண்மை. ஆனால் அன்னைக்கு வாக்காளர் எண்ணிக்கை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரமோ என்னமோ. அதில் பல பேர் தவறி இருப்பாங்க, பல பேர் ஊர் விட்டு ஊர் போயிருப்பாங்க. மிஞ்சி போனால் அதில் ஒரு லட்சம் பேர் இன்னும் இன்றைக்கி இருப்பாங்க இங்கே. ஆனால் இன்றைக்கி வாக்காளர் எண்ணிக்கை கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம். அப்போ ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் ஆட்டோமேட்டிக் குவாலிஃபிகேஷன் கிடைக்காது.
இதுல இன்னொரு பிரச்சனை என்னன்னா, தியாகராஜன் அவர்களுடைய தொகுதி மத்திய தொகுதி மதுரை, அங்க ஒரு இந்த ரெண்டாயிரத்தி அஞ்சு இந்த வாக்குல எல்லாம் ஒரு லட்சம் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வாக்காளர்கள் தான் இருக்காங்க. அவர் சொல்றாரு, அன்னைக்கு வாக்காளர் ஒன்னு ஒன்றரை லட்சம் வாக்காளர் தான் இருந்தாங்கங்க. ptrthiayagaran அவர்களுடைய தொகுதியிலையும் ஒன்றரை லட்சம் பேர் தான் ஒரு காலத்துல இருந்திருக்காங்க இவங்க சொல்ற கா கால கணக்குப்படி. இப்போ ரெண்டரை லட்சம் பேர் இருக்கிறாங்க. புதுசா பிறந்திருப்பாங்க, புதுசா ஓட்டரா மாறி இருப்பாங்க, பல பேர் செத்து போயிருப்பாங்க, பல பேர் வெளியூர் போயிருக்கலாம், இல்ல அங்கேயே வேற ஒரு இடத்துக்கு மாறி போயிருக்கலாம் அந்த ஊருக்குள்ளேயே. இப்போ ஒன்னு ஒரு லட்சம் பேருடைய வாக்கு சுவாகா. ஏன்னா ஒன்றரை லட்சம் தான் இருந்தது முன்னாடி. இந்த ஒரு லட்சம் பேர் நிரூபிக்க எங்க போவான்? அப்ப அந்த ஒரு லட்சம் வாக்கு சுவாகா. இது பிடிஆர் உடைய தொகுதியில. அப்ப இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா தெருவில் அலைஞ்சு நீங்க டாக்குமெண்டா கலெக்ட் பண்ணணும். இன்னொரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கோங்க, ஃபார்மே குளறுபடியா இருக்கு. மேல உங்க பழைய போட்டோ இருக்கு, உங்களுடைய புது போட்டோ ஒட்டுற இடம் இருக்கு, வெள்ளை கலர் பேக்ரவுண்டோட இருக்கிற போட்டோவை ஒட்டுங்க. உறவினர்னு கேக்குறாங்க. உறவினர்னு கேட்டுட்டு பின்னாடி தந்தையோ தாயோ எதை போடுவாங்க. அப்படி எதுவுமே இல்லாத பிளாங்கான இது விண்ணப்பம் கொடுக்குறாங்களாம். இன்னும் நான் இந்த விண்ணப்பத்தை பார்க்கல, மதுரை கிளம்பணும். அப்ப நீங்க பாத்தீங்கன்னா இப்ப இந்த படிவமே குழப்பமா இருக்கு. நாம உறவினர் நினைச்சிட்டு அவன் அப்பா அம்மா பேரை போட்டோம், அல்லது வீட்டுக்காரர் பேரை போட்டோம், ஒய்ஃப் பேரை போட்டோம். இப்ப நமக்கு யாருமே இல்ல, நம்ம பிள்ளைங்க தான் இருக்கிறாங்க, பிள்ளைங்க பேரை போட்டோம்னா அது தப்பா போச்சுன்னா ஓட்டு இல்ல. நீ எந்த பக்கம் சுத்தி வந்தாலும் உனக்கு ஓட்டு இல்லைன்னு ஆக்குறதா உங்களுடைய வேலையே. இதுக்குதான் உட்கார்ந்து எடப்பாடியாரு உயிர் கருக பேசிக்கிட்டு. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தேர்தல் ஆணையம் கணினி மயப்பட்ட தேர்தல் ஆணையம் உங்களுக்கு தெரியும். உள்ள போய் தட்டினோம்னா நமக்கான மெட்டீரியல் வரணும். இந்த திருட்டுத்தனத்தை பண்றதுனால, இந்த அயோக்கியத்தனத்தை பண்றதுனால தேர்தல் ஆணையம் இதையெல்லாம் எக்ஸல் சீட்ல குடுக்கறதுக்கு ரெடியா இல்ல, பிடிஎஃப்ல குடுக்கறதுக்கு ரெடியா இல்ல. இவங்க என்ன பண்றாங்க, பிடிஎஃப்ல இருக்கிறதையோ எக்ஸல் சீட்ல இருக்கிறதையோ போட்டோ காப்பி எடுத்து, இது நம்ம ஆல்ரெடி ஒரு பெரிய வீடியோவே போட்டிருக்கேன், அதை அப்படியே போட்டோ காப்பி எடுத்து கொடுக்குறான், அதை வந்து அப்லோட் பண்றான். நீங்க போட்டோ காப்பிக்குள்ள நீங்க ஒரு செய்தியை எடுத்து நீங்க அதை டிஜிட்டலைஸ்டா எங்கெங்கெல்லாம் என்னென்ன பேர் இருக்கு, இப்படி ஓட்ட திருடிட்டாங்கன்னு பார்க்க முடியாது. இப்ப சுந்தரவல்லின்னு ஒரு பேர் இருக்கு, போட்டோ காப்பி ஒரு ஜெராக்ஸ் காப்பியில சுந்தரவல்லி நீங்க என்ன பண்ண முடியும்? ஒரு சுந்தரவல்லி தான் இருக்கும். நீங்க எதை தட்டினாலும் உள்ள போகாது, லிங்கே கிடைக்காது நமக்கு. ஏன்னா நீங்க போட்டோ காப்பி தான் நமக்கு ஏத்திருக்காங்க. அப்ப நீங்க ஒரு ஒரு காப்பியா எடுத்து அதுல தப்பு நடந்திருக்கான்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கு ஒரு டைம் எடுக்கும். இப்ப அப்படிதான் செட் பண்ணி வச்சிருக்கான். அப்ப நீங்க நேர்மையானவங்களா இருந்தா என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த செட்டப் எல்லாம் சரி பண்ணிட்டு எக்ஸல் சீட்ல கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணா நம்ம விஷயத்த உள்ள போய் தட்டி நம்ம எடுத்துப்போம்ல.
எடுத்து டப்பு டப்பு டப்புன்னு எல்லா வேலையும் பாத்துக்குவோம்ல. என்ன குளறுபடி இருக்குன்னு கண்டுபிடிச்சு அடி வெளுத்துருவோம்ல. அதெல்லாம் செய்யல. அதுதான் பிடிஆர் கேட்கிறாரையோ, வாயிலே வடை சுடுறதை விட்டுவிட்டு எப்படி பண மதிப்பிழப்ப அறிவிச்சு விட்டு நீங்க நோட்டடிக்க ஆரம்பிச்சீங்களோ அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு மக்களுக்கான பணியெல்லாம் ஒழுங்கா இறங்குங்க அப்படின்னு போட்டு பொழந்திருக்காருங்க. என்ன பண்றதுன்னே தெரியல. உண்மையை சொல்ல போனா நம்ம ஊர்ல இருக்கிற மக்களுக்கே இது பிரச்சனை தெரிய மாட்டேங்குது. டிவிக்காரங்க தளபதி கச்சேரின்னு ஆடிக்கிருக்கான். இந்த பக்கம் எடப்பாடி வாயை பொளந்துக்கிட்டு எப்படியாவது நம்ம முதலமைச்சர்னு உட்கார்ந்துருக்காரு. ஆக இதுக்கு இடையில தான் நம்ம ஜெயிக்க வேண்டியிருக்கு. இதுக்கு இடையில தான் மக்கள் தங்கள் வாக்குரிமையை நிலைநிறுத்த வேண்டியிருக்கிறது. கவனமா இருங்க மக்கா.